அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து மண்பாதை முகப்பில் தான் 62 சென்ட் பரப்பளவு மானாவாரி இடம், தரிசு நிலம், சோள பயிரிட்டிருக்காங்க. இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டங்கிறது கரூருக்கும் திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் பார்டருங்க. ஜெகதாபி அருகில் உள்ள இடம். ஜெகதாபி அருகில் 62 சென்ட் பரப்பளவு. விலை பார்த்தீங்கன்னா மொத்த விலையாக 13 லட்சம் சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாம். தரிசு நிலமாக தான் இருக்குது. தெற்கு பார்க்க பூமி. அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு சில தோட்டமெல்லாம் விவசாயம் நல்ல இதாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ரோடு முகப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 அடி தாங்க வரும். இது பக்கத்தில் சோள பயிரிட்டுருக்காங்க. கரூருக்கும் இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 27 கிலோமீட்ரு அந்த டிஸ்டன்ஸ் வருங்க. இது அருகில் உள்ள பஞ்சாயத்து மண்பாதை,
இது 40 அடி பாதை தான்.
பஞ்சாயத்து ரோட்டு முகப்பில் ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம்.